இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 2 திமொத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். நாம் நம்பத்தகாதவரெனினும் அவர் நம்பத்தகுந்தவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அதை கேட்டவுடன் உங்கள் உள்ளம் சந்தோஷப்படும் பாருங்களேன். அது என்ன தெரியுமா? நம் இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கின்றார். அளவில்லாத சிநேகத்தால் உங்களை நேசிக்கின்றார், அன்பு செய்கின்றார். அதனால்தான் எப்போதும் என் மகள், என் மகன் என்று காருண்யத்தால் உங்களை இழுத்து அணைத்து தன் மார்போடு சேர்த்து கொள்கின்றார் நம் இயேசு. சரி, உண்மை உண்மையாக இருப்பது அப்படியென்றால் என்ன? நம்பகத்தன்மையோடு வாழ்வது, இருப்பது. உங்களை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களை பற்றிய உண்மையை பேசக்கூடியவர்கள் இருவர் மட்டுமே என்று வேடிக்கையாக கூறுவார்கள். அந்த இருவர் யார் தெரியுமா? பொறுமை இழந்த உங்கள் எதிரி, அடுத்தது மிகவும் உங்களை நேசிக்கும் உங்கள் நண்பன். இவர்கள் இருவர் மட்டுமே உங்களை பற்றிய உண்மைகளை அறிந்தவர்கள். உண்மை உண்மை என்ற ஒன்றை வெளியிலே நாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் உண்மை அது உங்களுக்குள் உணர வேண்டிய ஒன்று. வாழ்க்கையில் நாம் யாராவது ஒரு சிலருக்காவது, அட்லீஸ்ட் ஒருவருக்காவது உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் உண்மையான உறவோ நட்போ சிநேகமோ பாசமோ நம்பிக்கையோ உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் மனசாட்சிக்கும் ஆண்டவருக்கும் உண்மையாய் வாழ்ந்து பாருங்கள். பொய்யானவர்கள், போலியானவர்கள் உங்களை நெருங்கவே பயப்படுவார்கள். கை நீட்டி உங்கள் மேல் ஒரு குற்றமும் கூற முடியாது.
இந்த ஆள், இந்த மேடம் கட் அண்ட் ரைட்டாக இருப்பார்கள்ப்பா. எல்லா ஃபைல்ஸும் அவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளும் இன்ஃபர்மேஷன்ஸும் கட் அண்ட் ரைட்டாக ஃபிங்கர் டிப்ஸில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார்கள். இவர்கிட்ட நம்ம பாச்சா பலிக்காது என்று சென்று விடுவார்கள் போலியானவர்கள். இப்படிப்பட்ட நம்பகத்தன்மை, உண்மை, இதை பற்றித்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. நாம் நம்பத்தகாதவர் எனினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஆம், மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் நம் சுயநலத்திற்காக, நம் நன்மைக்காக, நம் வரவுக்காக உண்மையை மறைக்கலாம், பொய் பேசலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவோ எப்போதுமே நம்பத்தகுந்தவர், உண்மையுள்ளவர். அவர் மிகவும் உண்மையுள்ளவராக வாழ்ந்ததால் தானே பலரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை கொல்ல துணிந்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள், அவரை அழிக்க வழிவகை தேடிக்கொண்டே இருந்தார்களே. அவர் பறைசாற்றியது அனைத்துமே உண்மைகள். அதனால்தான் அவை ஊமையாக இருக்கவில்லை. உண்மையாக இருப்பது ரொம்ப கஷ்டம். நிறைய சோதனைகள் நம் வாழ்க்கையில் வரும். அவற்றை தாண்டி வந்துவிட்டீர்கள் என்றால் உண்மைக்கு கிடைக்கும் பரிசு அளவில்லாதது. உண்மையாக இருக்க முயல்வோமா? ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் நம்பத்தகாதவர்கள்தான். நாங்கள் நம்பத்தகாதவர்களாய் நம்பிக்கை அற்றவர்களாய் இருப்பினும் நீர் எங்கள் தேவன், எங்கள் ஆண்டவர், எங்கள் நேசர், நம்பத்தகுந்தவர், உண்மையுள்ளவர். உம்மை போலவே நாங்களும் எங்கள் உற்றார் உறவினர்கள், கணவர், மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள், உடனிருப்போர் அனைவருக்கும் உண்மையுள்ள மனிதர்களாக வாழ கிருபை செய்தருளும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.